Hi friends, happy Tuesday. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நாலு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் என்னோட மார்னிங் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். காலையில் மூணு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் எழுந்திரிச்சு குளித்து வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு பண்ணுற வேலையே டிவியில் சாமி வீடியோ போடுறோம். அப்படி தான் ஜோதி டிவியில் எப்போவுமே விஷ்ணு சஹஸ்ரநாமம், ஸ்கந்த சஷ்டி கவசம் அப்படின்னு ஏதோ ஒன்று ஓடிட்டே இருக்கும். அது போட்டால் தான் நமக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கும். எப்போவுமே அதை கேட்டுகிட்டே இருக்கணும் போல் தோணும். நாலு இருபதுக்கெல்லாம் வாசலில் நில வாசலில் விளக்கு போட்டு அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டு காமாட்சி விளக்கு, வேல் விளக்கு, வாராகி அம்மாவுக்கு விளக்கு எல்லாமே போட்டாச்சு. சாமிக்கு தூப தீப ஆரதி எல்லாம் போட்டு அதுக்கப்புறம்தான் நாமம் சொல்ல ஆரம்பித்தோம். நாமம் சொல்கிறதுக்கு எப்படி ஆனாலும் ஒரு ஒன் ஹவர் ஆகும். எப்போவுமே பிரம்ம முகூர்த்த டைமிலே ஸ்கந்த சஷ்டி கவசம் படிக்கணுன்றது எனக்கு ஒரு சந்தோஷமான நிகழ்வு. அது லலித சஹஸ்ரநாமம் எப்போவுமே சாயந்தரம் ஆறு மணிக்கு சேஷம் விளக்கு போடும்போது தான் எப்போவுமே அதை வாசிப்பேன். ஸ்கந்த சஷ்டி கவசம் ஃபுல்லாகவே பைஹார்ட்டாகவே படித்து முடித்தாச்சு. நாமம் சொல்லி முடித்து டைம் பார்த்தா கரெக்டாக அஞ்சு ஐம்பதாச்சு. வெ வெளியே வாசலில் வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறம் நேராக கிச்சனுக்கு வந்துட்டோம். கிச்சனில் வந்து பார்த்தா அப்படியே மங்களகரமாக இருந்துச்சு. ஏன்னா நைட்டு கிச்சன் க்ளீன் பண்ணும்போதே வா கோலமெல்லாம் போட்டு அடுப்பெல்லாம் கோலமெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருந்தோம். கிச்சனில், அடுப்பில், வாசலில், மெயின் வாசலில் எல்லாத்துலேயுமே இப்போது மாவு கோலம் தான் போட்டுட்ருக்கோம். ஒரு நாள் நான் பார்க்கும்போது சின்ன எறும்பாக அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கேன், மாவு கோலம் போட்டால் அது வீ எறும்பு சாப்பிட்டா அது ரொம்ப நல்லது அப்படின்னு கேட்டிருக்கேன். ஃபஸ்ட்டே டீ போட்டு குடிப்போம் அப்படி தான் யோசித்தேன். ஆனால் சாம்பாரை வச்சு அடுப்பில் வச்சுட்டு அவரும் எந்திரிக்கு வரனா ஒன்றாவே டீ குடிக்கலாமே அப்படின்னு சாம்பாருக்கு எல்லாமே ரெடி பண்ணி அடுப்பில் வச்சுட்டேன். ஆறே முக்காலுக்கெல்லாம் சாம்பார்லாம் வச்சு ரெடி ஆயிடுச்சு. வேறு என்ன வேணும் அப்போ செய்யலாம். மத்தியான சாப்பாடு ரெடி பண்ணலாம், பொரியல் ரெடி பண்ணலாம், எல்லாமே ரெடி பண்ண டைம் இஷ்டம் போல் இருக்குது. ஆனால் அப்போ ரெடி பண்ணால் சூடாக சாப்பிட முடியாதுல்ல, அதனால தான் செய்யாமல் இருக்கோம். எல்லாமே வேலை தான். ஆனால் லேடிஸ் எப்போவுமே ரெண்டு கை வேலை நாலு கை இருக்கிற மாதிரி பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஜென்ஸ்னால் பண்ண முடியுமான்ற டவுட்டு தான். என் ஹஸ்பண்ட் எல்லாம் கேட்பார், என்ன இதெல்லாம் ஒரு பெரிய வேலையா, நான் செஞ்சு காமிக்கவா, ஒரு நிமிஷம் இந்த வேலையெல்லாம் நான் முடிச்சு காமிக்கவா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு நாள் வேணே அவங்களால பண்ண முடியும், தினம் தினம் அவங்களால பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல. அதுவும் இல்லாமல் அவங்க வேலை செஞ்சதுக்கப்புறம் கிச்சனுக்குள்ளே போனால் நமக்கு அது டபுள் வேலையாகும். கிச்சனில் சாம்பார் வேலை ஃபினிஷ் பண்ணிவிட்டு திருப்பி சாமி ரூமுக்குள்ளே போயிட்டேன். சாமி ரூமில் போய் காமாட்சி விளக்கு குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே டோரெல்லாம் லாக் பண்ணிவிட்டு அப்படியே வந்த வந்துட்டேன் திருப்பி. அதுக்குள்ளே பாப்பாவுக்கு பால் வந்துருச்சு. பாலை வாங்கி காய்ச்சி வச்சு அவள் எந்திரிக்கிறதுக்குள்ளேயே அவளுக்கு பால் ரெடியாக இருக்கணும். அதுக்குள்ளே என் ஃப்ரெண்டு கூப்பிட்டுட்டான். அவள் ஹஸ்பண்டை நேற்று கூட்டிகிட்டு போய் சர்ப்ரைஸாக மூக்குத்தி வாங்கி கொடுத்துட்டாங்களாம். அது ரொம்ப ஹாப்பியாக என்கிட்ட சொல்லி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தான். இது ஜஸ்ட்டு மூக்குத்தி தானே அப்படின்னு நினைக்கலாம், அப்படி கிடையாது. சர்ப்ரைஸாக நீ வா வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அவளுக்கு சர்ப்ரைஸாக வாங்கி கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ஹாப்பியாக என்கிட்ட சொன்னான்.
அது யாருக்காக இருந்தாலும் அப்படி தானே. சர்ப்ரைஸாக ஹஸ்பண்ட் ஏதாவது கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தா அது ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சா நமக்கு வேலையெல்லாம் முடித்தாலும் சும்மா தான் இருக்கும். அவ்வளோ நேரம் நமக்கு வேஸ்ட்டாக தான் போகுது. அவ்வளோ நேரம் இருக்குது, கொஞ்சம் நேரம் ஒர்க்கும் பண்ணிவிட்டு சும்மா இருக்கிறேன் அப்படின்னு. என்னோடய மார்னிங் இப்படி போயிடுச்சு. ஓகே பாய், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.